இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மதுரை மீனாட்சி அன்னையை தரிசனம் செய்வதில் மறைந்துள்ள தெய்வீக ரகசியம் பகுதி 2 மற்றும் நிறைவு பகுதியாக இந்த பதிவில் சொல்ல போற மக்களே. முதல் பகுதி கேட்காதவாள்லாம் இந்த பதிவுல டிஸ்கிரிப்ஷன்ல முதல் பதிவுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். மூலஸ்தானத்தில் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பாதை பூஜை செய்து பள்ளி அறைக்கு அழைத்து செல்வதாக ஐதீகம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் இந்த பள்ளி அறை பூஜை பார்க்க பார்க்க திகட்டாத காட்சியாக இருக்கும். பள்ளி அறை பூஜை சிவ சக்தி ஐக்கியத்தை உணர்த்துவதால் இந்த தரிசனத்திற்கு சிறப்பு அதிகம். அதன் பின்னர் அம்பிகையின் சன்னதி மூடப்பட்டு பள்ளி அறையில் பூஜை, பால், பழங்கள், பாடல்கள், வாத்திய இசை என்று சகல உபச்சாரங்களுடன் இரவு கோவில் நடை சாத்தப்படுகின்றது. குறிப்பாக திருமணமாகாதவர்கள் தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமை பள்ளி அறை பூஜையில் கலந்து கொண்டால் உடனே மனம் போல் திருமணம் நடப்பது உறுதி. மேலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தினமும் நடைபெறும் பள்ளியறை பூஜை தரிசித்தல் நல்ல பலனை கொடுக்கும் என்பதும் மீனாட்சி கோவிலில் மறைந்துள்ள பள்ளி அறை பூஜை தரிசன ரகசியமாகும். பிள்ளை வரம் வேண்டுவோர் காலையில் மீனாட்சி அம்மனின் சின்னஞ்சிறு சிறுமி அலங்காரத்துடன் நடக்கும் ஆராதனையை தரிசித்து மனமுருகி வேண்டினால் அன்னை சந்தான பாக்கிய பலனை கட்டாயம் தருவாள். வியாபார நஷ்டம், தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் அன்னையின் வைர கிரீட அலங்காரத்தினை கண்டு தரிசித்தால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறலாம். வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய கோவில்களில் மதுரை சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு முக்கிய இடம் உண்டு. இவை எல்லாவற்றையும் விட புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே அன்னை ஸ்ரீ மீனாட்சியை புவனேஸ்வரி, கௌரி, ஷியாமலா, மாதங்கி, பஞ்சதசி என எல்லா அலங்காரத்திலும் தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மீனாட்சி அம்மனின் பாதம் பணியுங்கள், வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுங்கள் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.